ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம சித்ரா இருந்துட்டு தன்னோட கௌரவத்துக்காக வீட்டை விட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றதுனே தெரியாம ரோட்ல நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதமை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. போயிட்டு கௌதமையும் பார்க்கறாங்க. என்னடா யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னா, ஆனா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி இப்போ உன்னை ஜெயிலில் வச்சுட்டாங்களேடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம கௌதம் இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, நான் சீக்கிரமா வெளியே வந்துருவேன், நான் ஒரு பிளான் சொல்றேன் சரிங்களா, அதை நீங்க பர்ஃபெக்டா செய்யணும் அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா கிட்ட சொல்றாங்க. என்னன்னு சொல்லிட்டு சொல்றேன், நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி சித்ரா வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதமும் எல்லா பிளானும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் நான் எப்படி வெளியே வருவேன் அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. நம்ம கௌதம் இருந்துட்டு என்ன சொல்றாருன்னா, அழகிய கடத்திட்டு நம்ம சூர்யாவை மிரட்டுமா, அதுக்குள்ள நான் வெளியே வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு சித்ரா கிட்ட சொல்லவும் சித்ரா இருந்துட்டு ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா வந்து கௌதம் சொன்ன விஷயத்த கரெக்டா பண்ண போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அழகி எங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாம பாத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அழகிய பாத்துடுறாங்க. அழகிய ஒரு நிமிஷம் இங்க வாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா கூப்பிடவும் அழகியும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அழகி மூஞ்சில மயக்க மருந்து போட்டு தூக்கிட்டு போயிடுறாங்க. தூக்கிட்டு போயிட்டு ஒரு இடத்துல வச்சுட்டு நம்ம கௌதம் கிட்ட போயிட்டு சொல்லிட்டு வந்துடுறாங்க, இப்படிதான் செஞ்சுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு சூர்யாக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லுமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சித்ராவும் கௌதம் சொன்ன மாதிரியே நம்ம சூர்யாக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இப்படிதான் நான் அழகிய கடத்தி வச்சிருக்கேன், நீங்க வந்து கேஸை வாபஸ் வாங்கினா மட்டும்தான் நான் அழகிய விடுவேன், இல்லைன்னா அழகிய கொன்றுவேன் அப்படின்ற மாதிரியே மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகாக்கு ரொம்பவே ஷாக்கிங் ஆயிடுது. என்ன சொல்ற, அழகிக்கு எதுவுமே ஆகக்கூடாதுங்க, ப்ளீஸ்ங்க அழகிய காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு சூர்யா கிட்ட சொல்லவும் சூர்யா இருந்துட்டு பொறுமையா இரு மகா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க சித்தி, நீங்க தப்பு மேல தப்பு பண்ணிட்டே இருக்கீங்க, நீங்க அடங்கவே மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் கேஸை வாபஸ் பண்ணி கௌதம் வெளியே வந்தா மட்டும்தான் நான் அழகிய விடுவேன், இல்லைன்னா விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் கௌதம் இருந்துட்டு தன்னை மாதிரியே ஒருத்தனை செட் பண்ண வச்சிருந்தாரு இல்லையா, அவரை வந்து உள்ள கொண்டு வராங்க. உள்ள கொண்டு வந்துட்டு தனக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த காரணமே எந்த சம்மந்தமே இல்லை, இதை செஞ்சதெல்லாம் இவன் தான், எல்லா ப்ரூஃபும் வச்சிருக்கான் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதமும் வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்த உடனேயே நம்ம சித்ராவை போய் இருக்கிற இடத்துக்கு கிளம்புறாரு. கிளம்பிட்ட உடனேயே அழகிய பாத்துடுறாங்க. அழகிய பார்த்துட்டு நீ இருக்கிற வரைக்கும் தான் அந்த குடும்பத்துல சந்தோஷமா இருப்பாங்க, உன்னை கொண்டுட்டா அந்த வீடே சந்தோஷம் இருக்குமா, சந்தோஷத்தை இழந்துட்டு தானே உட்காந்துட்டு இருப்பாங்க, உன்னை கொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நான் இப்படியே உன்னை கொல்ல போறதில்ல, நான் வீடியோ கால் பண்ணிட்டு மகாவுக்கு கண்ணு முன்னாடியே உன்னை கொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அரக்கத்தனமா செஞ்சுட்டு இருக்காரு நம்ம கௌதம் இருந்துட்டு. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு மகாக்கு வீடியோ கால் பண்றாரு. யார் பண்றதுன்னு புது நம்பர்ல வருது, யார் பண்றதுன்னு தெரியாம சூர்யா கிட்ட போய் காட்டுறாங்க. சூர்யா புது நம்பர்ல இருந்து வீடியோ கால் பண்றாங்க சூர்யா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம சூர்யா இருந்துட்டு அட்டன் பண்ணி பேசு, யாருன்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் வீடியோ கால் அட்டன் பண்ணவும் நம்ம கௌதம் தெரியுறாரு. தெரிஞ்ச உடனே ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க.
என்ன அண்ணியாரே, நான் உங்களுக்கு தெரியுறேன்னு நான் வெளியே வந்துட்டேன்னு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கா? நான் இவ்வளோ பண்ண எனக்கு நான் எப்படி வெளியே வரணும்னு எனக்கு தெரியாதா அண்ணியாரே? இப்போ வந்து உங்களுக்கு பெரிய ஷாக் கொடுக்க போறேன் அண்ணியாரே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம மகா இருந்துட்டு இதுக்கே ரொம்பவே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் அழகிய காட்டுனதுமே நம்ம மகாக்கு வந்து உசுரே போயிடுது. ஐயோ அழகி அழகின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு உங்க கண்ணு முன்னாடியே நான் அழகிய கொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஐயோ அழகிய எதுவும் பண்ணிடாதீங்க பண்ணிடாதீங்கன்னு சொல்லிட்டு நம்ம மகா இருந்துட்டு கதறி அழுறாங்க. அதுக்கப்புறம் சூர்யா இருந்துட்டு இங்க பாடுறா கௌதம், நீ தப்பு மேல தப்பு பண்ணிட்டே இருக்க, நீ கொஞ்சமாவது திருந்துவன்னு பார்த்தா ஆனா நீ திருந்தாத ஜென்மண்டா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருடா, நீ என்கிட்ட பேசவே பேசாத, உங்களை பழி வாங்காம விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம மகா இருந்துட்டு அழகிய எப்படி காப்பாத்துவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.